தேர்தல் பத்திரங்கள், எலக்ட்ரானிக்கல் பாண்ட்ஸ் எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளவு நிதியாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தேர்தல் கமிஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த கேஸ் வந்து ஒரு பொதுநல வழக்கா இந்தியாவினுடைய உச்சபட்ச அதிகாரம் கொண்டிருக்கும் உச்சநீதிமன்றத்தில் தொடுக்கப்படுது. பொதுநல வழக்கா எந்த ஒரு அரசியல் கட்சியுமே இந்த வழக்கை போடல. பொதுநல வழக்கா இந்திய உச்சநீதிமன்றத்தில் தொடுக்கப்படுது. அந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஸோ இந்த எலக்ட்ரானிக்கல் பாண்ட் அப்படின்றது தகவல் பெறும் உரிமை சட்டத்துக்கு எதிராக இருக்கு, இந்திய நாட்டில் வந்து எல்லாமே வெளிப்படைத்தன்மையாக இருக்கணும், அரசியல் கட்சிகள் அவங்க எவ்வளோ நிதி வாங்குறாங்க அப்படின்றத மக்களுக்கு கண்டிப்பாக தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு ஆர்டர் போடுறாங்க. உடனடியாக எந்தெந்த அரசியல் கட்சிகள் எலக்ட்ரானிக்கல் பாண்டை பயன்படுத்தி எவ்வளோ எவ்வளோ நிதி வாங்கியிருக்காங்க அப்படின்ற அறிக்கையை சமர்ப்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து தேர்தல் ஆணையம் என்ன பதில் கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கான நீ போதுமான தகவல்கள் என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ உடனே இதை பார்த்த நீதிபதிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா இதை எந்த பேங்க் ஹேண்டில் பண்றாங்கன்னு பார்த்தா எஸ்பிஐ தான். So State Bank of India அந்த பேங்க் வந்து இதை ஃபுல்லாமே சப்மிட் பண்ணுங்க இந்த ரெக்கார்ட்ஸ் ஃபுல்லாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ உடனே அந்த பேங்க் போயிட்டு கோர்ட்டில் என்ன வாதாடுறாங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து கால அவகாசம் வேணும், ஜூன் மந்த் வரைக்கும் கால அவகாசம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அதெல்லாம் நீதிபதிகள் ஏற்கவே முடியாது, நீங்கள் உடனடியாக இதை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனடியாக அந்த ஒரு தகவலும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படுது. நீதிமன்றத்தின் மூலயமா இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு போயிட்டு இந்திய தேர்தல் ஆணையம் இன்னைக்கு அந்த லிஸ்ட்டை வெளியிட்டிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட பல ஆயிரம் கோடிகள் இங்கே இருக்க எல்லா கட்சிக்கும், சின்ன கட்சி பெரிய கட்சி, ஆட்சிக்கு வந்தது வரலை எதுவுமே பார்க்கறதில்ல, எல்லா கட்சிக்குமே வாரி வழங்கியிருக்காங்க. நிறையா வாங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிஜேபி, அதுக்கப்புறம் மம்தா பானர்ஜி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ், அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வாங்கினது திமுக தான். ஸோ கிட்டத்தட்ட பிஜேபி இந்தியா முழுக்க சேர்த்து எவ்வளோ வாங்கினாங்களோ அதை கம்பேர் பண்ணும்போது திமுக இந்த ஒரு மாநிலத்தில் மட்டுமே பிஜேபிக்கு விட அதிகமாக வாங்கியிருக்கு. அது எப்படி அப்படின்னா இப்போது திமுகன்றது தமிழ்நாட்டை மட்டும் ஆண்டுட்டு இருக்க ஒரு கட்சி. ஸோ இது ஒரு வேளை இந்திய இந்திய அளவில் இருக்க ஒரு தேசிய கட்சியாக இருந்துச்சு அப்படின்னா எல்லா மாநிலத்திலும் தமிழ்நாட்டில் வாங்கின அளவுக்கு நிதி வாங்கிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பிஜேபியை விட அதிகமாக தான் வாங்கியிருக்கோம். அஞ்சிலிருந்து ஏழு மடங்கு அதிகமாக வாங்கியிருக்க அளவுக்கு தான் இந்த ஒரு மாநிலத்தை ஆட்சி செய்கிற திமுக வாங்கியிருக்கு, பிஜேபியும் வாங்கியிருக்கு, காங்கிரஸ் வாங்கியிருக்கு, எல்லா கட்சியுமே இந்த தேர்தல் பாண்டை யூஸ் பண்ணி நிதி வாங்கியிருக்காங்க. ஸோ இது மூலயமா என்ன தெரிய வருது அப்படின்னா இந்தியாவில் இருக்க எந்த ஒரு கட்சியுமே நல்ல கட்சியே கிடையாது அப்படின்றது தான் தெரிய வருது. ஸோ இதுக்கப்புறம் மக்களாகிய நீங்கள் சிந்திச்சு வாக்களிங்க, எந்த கட்சிக்கு வாக்களிக்க போறீங்க அப்படின்றது. இதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ரம்மி விளையாடுறது, இந்த தூத்துக்குடி இருக்குல்ல, தூத்துக்குடியில் ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ஃபேக்ட்ரியோட ஓனர்கிட்டலாம் வந்து நிறைய அரசியல் கட்சிகள் நிதி வாங்கியிருக்காங்க. பாகிஸ்தானுடைய ஒரு கம்பெனி, பாகிஸ்தானில் இருக்க ஒரு கம்பெனி கிட்ட இருந்தெல்லாம் நிதி வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறையா நடந்திருக்கு. இதில் அந்த வங்கியுமே எஸ்பிஐ எஸ்பிஐ பேங்க்குமே சரியாக செயல்படலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா என்னென்ன நிறுவனங்கள் எவ்வளவு நிதி கொடுத்து அந்த பாண்ட்ஸை வாங்கினாங்க அப்படின்ற லிஸ்ட்டை தனியாகவும், எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளோ பாண்ட்ஸ் வந்துச்சு அது மூலம் எவ்வளோ நிதி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற லிஸ்ட்டை தனியாகவும் தான் கொடுத்துருக்காங்க. எந்த நிறுவனம் வாங்கி எந்த நிறுவனம் பாண்டை வாங்கி எவ்வளவு எந்த கட்சிக்கு கொடுத்தாங்க அப்படின்றத தெளிவாக அவங்க வெளியிடலை. ஸோ பார்க்கலாம், தேர்தல் ஆணையம் இது திரு கேட்குமா இல்லை நீதிமன்றம் இது திரும்ப கேட்டு இது திருத்தப்படுமா அப்படின்றத எதிர்பார்க்கலாம். இந்த விஷயத்தின் மூலமா நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, இந்தியாவில் இருக்க எல்லா கட்சியுமே அவங்களுக்கு சாதகமான விஷயங்களை தான் பண்ணுறாங்க. ஏன்னா எந்த ஒரு கட்சியுமே இதை எதிர்த்து பேசவே இல்லை. எல்லா கட்சியுமே இந்த எலக்ட்ரானிக்கல் பாண்டை யூஸ் பண்ணி நிதி வாங்கியிருக்காங்க. அது அதிமுகவாக இருக்கலாம், திமுகவாக இருக்கலாம், பிஜேபி, எல்லாருமே வந்து இந்த தேர்தல் பாண்டுகளை யூஸ் பண்ணி இது வாங்கியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்தை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இதே போல் வீடியோஸை ரெகுலராக பார்க்கறதுக்கு மறக்காமல் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.